ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா இனிப்பு உளுந்து வடை. இதுக்கு தேவையான பொருள் வந்து உளுந்து ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா அதில் கால் டம்ளர் பாசிப்பருப்பு, அதில் 2 ஸ்பூன் வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது மூணையும் சேர்ந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அதை வந்து ஸ்டெயினரில் போட்டு ஸ்டெயின் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா தண்ணி இருக்க இருக்க நம்ம ஆட்டும்போது தண்ணி விடும். அப்புறம் அரை டம்ளர் நான் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தும் வெல்லமும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்தி அரைங்க. நான் அதில் வந்து அதிக வெல்லம் போட்டு அரைச்சிருப்பேன் ஃபஸ்ட்டு டைமு. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைமு கொஞ்சம் வெல்லம் போட்டு அரைச்சதுன்னு எனக்கு சரியாக வந்தது. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டாவது டைம் பாருங்கள், வெல்லம் நான் கம்மியாக போட்டு அரைச்சதுனால எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்தது. இப்போ ரெண்டும் சேர்ந்து இருக்கனால எனக்கு கலந்ததும் கரெக்டாக வந்திருந்தது. அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துருந்துச்சு. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு ரெண்டே ரெண்டு சிட்டிகை உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். நல்லா பந்து மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்புறமேட்டு எண்ணெயில் தட்டி போடுங்க. நான் இந்த மாதிரி போடும்போது எனக்கு ஃபஸ்ட்டு போட தெரியாது, இருந்தாலும் நான் போட்டேன். அப்புறமேட்டு ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணி போட்டிருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள், யூடியூப்பில் பார்த்தது. அது பார்க்கும்போது நல்லா இருந்தது, அது எனக்கு கரெக்டாக வந்துச்சு. இது நம்ம கையில் தட்டி போடவும் கை நம்ம கச்சி அதில் அப்படியே வந்துருச்சா உடனே வந்து அது சீக்கிரமாக கருகுன மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் நல்லா தான் வந்தது இதுவுமே. அது பாருங்கள், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வடையை பார்த்துட்டு ரொம்ப காமெடியாக போயிடுச்சு எங்களுக்கே. இப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டு செஞ்ச வடை. இப்போ வந்து நான் டம்ளரில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே பாலித்தீன் கவர் போட்டு லப்பர் பேண்டு போட்டுட்டேன். அப்புறமேட்டு அதில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து இந்த மாவை எடுத்து வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணேன். பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போடும்போது டக்குன்னு ரவுண்டாக நல்லா வந்துடுச்சு. அடியில் ஒட்டலை, எதுவும் ஆகலை. இது நம்ம கையில் ஒட்டிக்கிட்டு நம்ம போடுறதுக்கு பயமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, நல்லாயிருக்கு போடுறதுக்கு. பாருங்கள், நல்லாவே வந்தது. இந்த மாதிரி நீங்கள் தெரியாதவங்க ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படிங்கிறவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். எப்படி பாருங்கள் எப்படி வருதுன்னு. ஃபஸ்ட் டைம் எண்ணெய் போட்டுக்கிட்டாலே போதும், மறுபடியும் மறுபடியும் போட தேவையில்ல. அது பாலித்தீன் கவர்னால நல்லா ஒட்டாமல் டக்கு டக்குன்னு விழுந்துடுது. ஆனால் இருந்தாலும் நம்ம எண்ணெய்கிட்ட போடும்போது ஜாக்கிரதையாக போடணும். மேலே தூக்கி போட்டோம்னா எண்ணெய் தெரிச்சிரும். இந்த ஐடியா கூட நல்லா தான் இருக்குது, ஈஸியாக போட்டுடலாம்.
எங்கள் அம்மா தான் வடை சொல்லி தருவாங்க. இருந்தாலும் எனக்கு போடுறதுக்கு பயமாக இருந்தது. இது வந்து போடுறப்ப கரெக்டாக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லாவே வரும். அது போடும்போது விரல் விரலாக அச்சச்சாக இருந்தது. இது அப்படி இருக்காது, எல்லாமே ஒரே சமமாக இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா? முன்னைக்கு இருந்த வடைக்கும் இப்போ இருக்கிற வடைக்கும் பாருங்கள், எல்லாமே மோல்டிங்காக நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக கடையில் சுடுற மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்தது. இனிப்பும் மீடியமாக கரெக்டாகவே நல்லா இருந்துச்சு, அதிகமாக இல்லை. இதை செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். Thank you.